இதெல்லாம் கோயிலெல்லாம் காட்டுறாங்கல்ல, எல்லாம் பூஜை செய்கிறோம், இதை செய்கிறோம், எல்லாம் செய்த உடனே இந்த ஆசையின் நிமித்தம் இந்த வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், காலையில் 4 மணிக்கெல்லாம் கதவை திறப்பாங்க. சொர்க்கவாசல் திறக்கப்போ எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி இந்த சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி நரகத்தை தான் உணர்வை எடுத்துக்கொள்ளுகின்றாரே தவிர சொர்க்கத்துக்கு அவங்க போகிறதில்லை. இவர்களை தள்ளிவிட்டு நான் போகிறேன்னா இவர்களும் நரகலோகத்துக்கு தான் போகின்றார்கள், அவர்களும் நரகலோகத்துக்கு தான் அனுப்புகின்றார். நாம் அந்த சொர்க்க வாசல் என்பது காலையில். இதெல்லாம் நாம் மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வைகுண்ட ஏகாதசி என்கிற போது எல்லாருடைய பகமைகளை நீக்கிவிட்டு ஏகாந்த நிலையில் அனைவரும் பெற வேண்டும். எங்களுக்குள்ள பகமை நிலைகள் வேண்டும், அன்பு கலந்த உணர்வு வளர வேண்டும், பேரன்பு நிலை எங்களுக்குள் பெற வேண்டும் என்று எல்லோரும் ஏகுபித்த நிலைகள் என்று சொல்லுகின்றனரோ அப்போ நம்முடைய உணர்வுகள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பால் செல்லுகின்றது. அதே சமயத்தில் நமது வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒரு வீடானாலும் சரி, குழந்தைகளானாலும் சரி, வியாபாரத்து நிலையினாலும் சரி, எனக்கு வரவு செலவு கஷ்டம் என்ற நிலையிலும் ஒருவருக்கு ஒருவர் பகமையான உணர்வுகள், நம்மிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் இந்த சூரியனால் கவரப்பட்டு நாம் பூமியில் பரவி உள்ளது. நாம் பிறருடைய தீமைகளை எண்ணிய உணர்வுகள் நம் உடலில் ஊழ் வினை என்ற வித்தாக இருக்கின்றது. ஆகவே இதை நமக்குள் எந்தெந்த ஒரு வித்தினை நிலத்தில் ஊன்றினால் எந்த செடியில் விளைந்ததோ அந்த செத்தினை கவர்ந்து அது விளைவது போன்று நமது வாழ்க்கையில் நல்லவர்கள் கெட்டவர்கள் இப்படி எத்தனையோ நிலைகள் நாம் பார்த்துள்ளோம். உணர்வுகள் பதிவாக்கியுள்ளது ஊழ்வினை என்ற வித்தாக. அதன் உணர்வு நாம் நுகரப்படும் போது அதன் வழி நம் உடலுக்குள் அந்த குணங்களுக்கு தக்க அணுக்கள் உருவாகி, அணுக்களுக்கு தக்க உறுப்புகள் உருவாகி, உறுப்புக்கு ஒப்ப அந்த செயல்கள் உருவாகின்றது என்பதை அதனதன் நுகர்கின்றது. அப்போ நான் வைகுண்ட ஏகாதசி என்றால் எனக்கு துரோகம் செய்தான் என்றால் புவியின் ஈர்ப்புக்கு வருகின்றான். என் பிள்ளை மேலே பாசம் வைத்து என்ன செய்வான் என்று இயங்கினால் அவனுடைய ஈர்ப்புகள் தான் வருகின்றன. இதை போல நம்முடைய ஈர்ப்புகள் வராதபடி அந்த வைகுண்ட ஏகாதசி என்ற அந்த பற்றை எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும், அன்புடன் வாழ வேண்டும், அரவணைத்து வாழ வேண்டும், ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற உணர்வினை அதை எண்ணினால் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை எண்ணும்போது நாம் பகைமை உணர்வை ஈர்க்கும் இந்த உணர்வுகள் நாம் நம்ம உடல் ஈர்க்க ஈர்க்க தடைபடுகின்றது. ஒரு 10 நிமிஷம் எண்ணினாலே போதும், நமக்குள் ஈர்க்காது விலகி செல்லுகின்றது. அந்த விலகி செல்வதே காலையில் 6 மணிக்கெல்லாம் சூரியன் உதயமாகின்றது. நமக்கு பூமிக்குள் அந்த ஒளிப்படுகின்றது. அப்போ அந்த பூமியில் உணர்வை அது கவர்கின்றது. அப்போ கவரப்படும் போது நாம் இழுக்க மறுத்ததை சூரியன் கவர்ந்து தன் அருகிலே கொண்டு அது பொசுக்கி விடுகின்றது. உதாரணமாக இன்று நாம் 2000 சூரிய குடும்பங்களில் வாழ்கின்றோம், வளர்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் அதில் வரும் தூசியின் தன்மைகள் ஒதுங்கி விடுகின்றது. அந்த ஒதுங்கிய நிலைகள் தான் இப்போ நமது சூரியன் அதுக்கு சூரியன் நேர்பார்வையில் அந்த தூசி என்ற உணர்வு வந்தால் அதை நம்ம பூமி இழுக்கப்படும் போது, அது சூரியன் இழுக்கப்படும் போது இடம் அழித்து நமது பூமி இருந்தால் துருவப்பயிர் கவர்ந்து நமது பூமிக்குள் அதை பரவை செய்கின்றது. ஆனால் பிற மண்டலங்களிலிருந்து சூரியன் கவர்வதற்கு முன் இந்த விஷத்தின் துகள்களை நமது பூமி துருவப்பயிர் கவர்ந்து நம் பூமிக்குள் பரவை செய்தால் எந்த பிரதேசத்தில் அதிகமாக பரவுதோ அங்கே புதுவிதமான நோய்களும் புதுவிதமான உணர்ச்சிகளும் அங்கே மாறிக்கொண்டிருக்கும். ஆகவே இதை போல தான் இப்போ நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரபஞ்சம்தான். சூரியன் எப்படி ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கி இருக்குதோ இதே போல் இந்த உயிர் இந்த உடலான பிரபஞ்சத்தை அது உருவாக்கியுள்ளது. ஆக மனிதருக்கு மனிதன் நாம் தொடர்பு கொண்டாலும் நமக்குள் விளைந்த உணர்வுகள் இந்த பூமியில் பரவி உள்ளது. இந்த பரவி உள்ளதை நாம் ஈர்க்க மறுத்தால் அது விலகி நிற்கும். இப்போதுதான் காலையில் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து நாம் வரும் உணர்வை நமக்குள் வலுவாக்கிவிட்டால் நமக்குள் இருக்கும் தீமை என்ற அணுக்கள் கவராது விட்டுவிடும். ஆகவே இந்த தீமையின் உணர்வுகளை காலை 6 மணிக்கெல்லாம் இந்த சூரியன் கவர்ந்து சென்றுவிடும். நாம் பரமான இந்த பூமியில் இது பரமாத்மாவாக இருக்கின்றது. பரமாத்மா சுத்தமாகின்றது. நாம் கவரும் நமது ஆன்மாவும் சுத்தமாகின்றது. நமது ஆன்மாவும் சுத்தமாகும்போது உடலுடைய ஜீவான்மாவும் சுத்தமாகின்றது. நம் உயிரான்மாவும் அது ஒளியின் தன்மை பெறுகின்றது. ஆகவே அந்த அருள் உணர்வு பெற்றால்தான் நமக்கு இது சொர்க்க வாசல். நாம் எதை என்ன வேண்டும்? கோயிலுக்குள்ளே போனவுடனே நீ தள்ளு நான் தள்ளுன்னு சொன்னால் அவங்க மேலே வெறுப்பெறும் பாரு. ஆக இவங்க மனிதர்களே அல்லாத நிலைகள் அசுர உணர்வு கொண்டு தான் தள்ளுகின்றோம். இப்போ பாருங்கள், உற்றுங்க பிரசாதம் கொடுக்கும்போது பாருங்கள், இந்த பிரசாதம் வாங்கும் இது நிலையில் தான் வருகின்ற மாதிரி நம்மளது ஒன்றுபட்ட உணர்வு கட்டுப்படுத்தி நடத்தும் மனம் அங்கே நிற்கிறதா என்றால் நிற்கிறது இல்லை. இவங்க பிரசாதத்தை கொடுக்கும்போது பாருங்கள், நான் முந்தி நீ முந்தின்னு தான் தள்ளுவாங்களே தவிர அவர்கள் வாங்கட்டும் அவர்கள் பெறட்டும் என்ற மனம் இருந்த இடத்திலே நாம் பெற முடியும். அவர் அருகிலே சென்று பெறுகின்றான். அவர் அருகிலே சொல்வதற்கு நாம் இருந்த இடத்திலே நாம் பெறுகின்றோம். இந்த உண்மையை நாம் அறிந்து கொள்தல் வேண்டும். ஆக மனம் பண்பட்டால்தான் நமது குணங்கள் பண்படும். ஆனால் மன குணங்கள் பண்பட்டால்தான் பண்படும், பண்படுத்தும் வாழ்க்கை வரும். ஆகவே இதையெல்லாம் நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரத்திலும் சிந்தித்தல் வேண்டும்.